மாவீரன் அழகுமுத்துக்கோன் 2068வது ஜெயந்தி விழாவினை ஒட்டி இரத்த தான முகாம் நடைபெற்றது. இந்திய சுதந்திர போராட்ட முதல் மாவீரன் வீரன் அழகுமுத்துக்கோன் 2068வது ஜெயந்தி விழாவினையொட்டி யாதவ மக்கள் சமூக நல அறக்கட்டளை, ராஜாஜி மருத்துவமனை இரத்த வங்கி இணைந்து இரத்த தான முகாம் யாதவர் பண்பாட்டுக் கழக மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் தமிழ்நாடு யாதவ சமூக அறக்கட்டளை மாநில செயலாளர், நிறுவன தலைவர், யாதவா மகாசபையின் மாநில செயலாளர் ஜெயராம் தலைமையில் யாதவா கல்லூரி துணைத் தலைவர் கருணாநிதி, சிவராமகிருஷ்ணன், யாதவா கால்நடை வளர்ப்போர் பாதுகாப்பு சங்கத்தின் மாநில தலைவர் சத்தியம் சரவணன், பொக்கிஷம் வெங்கடேஷ் யாதவ், செல்வம், வீரபாண்டி மற்றும் நிர்வாகிகள் 60க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு குருதி கொடை செய்தனர்.